இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான விப்ரோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கான தொலைபேசியும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இலவச வேலைவாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஹைட்ராலிக் பம்பெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடிச்சவங்களாம் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் படித்து முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள் ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், பூந்தமல்லி, போரூர், ஆவடி, அம்பத்தூர், கிண்டி மற்றும் கோயம்பேடு போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷன் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டையில தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.